அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு மேலும் ஒரு நாள் போலீஸ் காவல் விதித்து கரூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ரூபாய் நூறு கோடி மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணம் மூலம் அபகரித்த வழக்கில் எம் ஆர் விஜயபாஸ்கரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை நமது கரூர் செய்தியாளர் தண்டபாணியிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் தண்டபாணி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். அதாவது கரூர் மாவட்டம் வாங்கல் குப்புச்சிபாளையம் கிராமத்தை சேர்ந்த பிரகாஷ் என்பவர் வந்து தனக்கு சொந்தமான இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை வந்து நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை வந்து முன்னாள் அதிமுக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் வந்து நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் பதிவு பண்ணதா வந்து குற்றச்சாட்டு தெரிவித்திருந்தாரு. புகார் தெரிவித்தார். இந்த வழக்கு அடிப்படையில் வந்து கடந்த பதினாறாம் தேதி மேலக்கரூர் சார் பதிவாளர் வந்து கொடுத்த வழக்கின் அடிப்படையில் சிபிசிஐடி போலீசார் வந்து அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் அடை அடை அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சிபிசிஐடி விசாரணைக்காக கடந்த திங்கட்கிழமை வந்து அவரை வந்து நீதிமன்றம் ஆஜர்படுத்தி ரெண்டு நாள் விசாரணை சிபிசிஐடி விசாரணை நடத்திருந்தாங்க. இன்னைக்கு வந்து மீண்டும் வந்து நீதிமன்றம் ஒப்படைத்தவர்கள் வாங்கல் காவல் நிலையத்திலிருந்து நில உரிமையாளர் பிரகாஷ் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் வந்து அவருக்கு வந்து மேலும் ஒரு நாள் வந்து போலீஸ் காவல் விசாரிக்க வந்து அனுமதி கொடுத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்காங்க.
நன்றி தண்டபாணி.